பாரதிய ஜனதா பிரமுகர் கொலையில் 2 பேருக்கு ஆயுள் தண்டனை புதுச்சேரி கோர்ட் தீர்ப்பு. புதுச்சேரி குருமாம்பேட் வீட்டு வசதி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஏழுமலை. இவரது மகன் ஜெகன் என்ற ஜெகதீஷ். பாரதிய ஜனதா பிரமுகரான இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இது குறித்த புகாரின் பேரில் மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அமைதி நகரை சேர்ந்த ரவுடி இளவரசன், முத்துக்குமார், வெற்றி, வெங்கடாஜலபதி, விக்னேஷ், தினேஷ்குமார், கார்த்தி, பிரசன்னா ஆகிய 7 பேரை கைது செய்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி 3வது கூடுதல் அமர்வு கோர்ட்டில் நீதிபதி கோதண்டராஜ் முன்னிலையில் நடைபெற்று வந்தது. வழக்கில் விசாரணை அனைத்தும் முடிவடைந்து நேற்று தீர்ப்பு கூறப்பட்டது. இதில் இளவரசன், முத்துக்குமார் ஆகியோர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் 2 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இதில் கார்த்தி கொலை செய்யப்பட்டார். மற்ற 4 பேரும் விடுதலை செய்யப்பட்டனர்.